Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தெலங்கானா மாநிலம் மிர்யாலகுடா பகுதியைச் சேர்ந்தவர் pranay குமார். தலித் சமூகத்தைச் சேர்ந்த இவர் பிரபல ரியல் எஸ்டேட் தொழிலதிபரும் மாற்று சாதியை சார்ந்தவருமான மாருதி ராவ் என்பவரின் மகள் அம்ருதாவை காதலித்து வந்துள்ளார். பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே அறிமுகமான இவர்கள் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக உயிருக்கு உயிராக காதலித்து வந்துள்ளனர். ஆனால் pranay குமார் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இந்த காதலுக்கு அம்ருதாவின் தந்தை மாருதி ராவ் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் தங்களுடைய முடிவில் உறுதியாக இருந்த காதல் ஜோடி பெற்றோரின் எதிர்ப்பை மீறி கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரி முப்பதாம் தேதியில் ஹைதராபாத்தில் உள்ள ஆரிய சமாஜ் மந்திரியில் பிரணயும் அம்ருதாவும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். சாதி வெறியில் ஊறி போயிருந்த மாருதி ராவ் தனது மகளை கைவிடும்படி பிரணயை தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளார். பல முறை pranay மீது தாக்குதல் முயற்சிகளும் நடந்துள்ளன. இந்த சூழலில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு செப்டம்பர் பதினான்காம் தேதியன்று மிர்யாலகுடாவில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கர்ப்பமாக இருந்த அம்ருதாவை அவரது காதல் கணவர் pranay மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த கும்பல் பிரணயை பட்ட பகலில் கொடூரமாக வெட்டி கொலை செய்தது. இந்த பரபரப்பான கொலை குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி நாடு முழுவதும் பரவலாக பேசப்பட்டது. தெலுங்கானாவை உலுக்கிய இந்த வழக்கில் அம்ருதாவின் தந்தை மாருதி ராவும் அவரது தம்பி ஸ்ரவன் ராவும் இணைந்து கூலிப்படைக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கொலை செய்ய தூண்டியது அம்பலமானது. போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் பெண்ணின் தந்தை மாருதி ராவ், அவரின் தம்பி ஸ்ரவன் ராவ், கார் ஓட்டுநர் சிவா, கொலையாளி சுபாஷ்குமார் சர்மா உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை மிர்யாலகுடாவில் உள்ள வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இதற்கிடையே கொலைக்கு மூளையாக செயல்பட்ட அம்ருதாவின் தந்தை மாருதி ராவ் இரண்டாயிரத்தி இருபதில் ஜாமீனில் வெளிவந்த போது ஹைதராபாத்தில் உள்ள தனது பண்ணை வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த ஆணவ கொலை வழக்கின் இறுதி விசாரணை முடிவடைந்த நிலையில் பதினொன்றாம் தேதியன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் ஏ ஒன் குற்றவாளி மாருதி ராவ் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் ஏ டூ குற்றவாளி சுபாஷ்குமார் சர்மாவுக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்திருக்கிறது. மற்ற குற்றவாளிகள் அஷ்கர் அலி, அப்துல் பாரி, எம் ஏ கரீம், மாருதி ராவின் சகோதரர் ஷவன்குமார் மற்றும் கார் ஓட்டுநர் சிவா ஆகியோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.